إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹீஹ் புகாரியிலே 50வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள நீண்ட ஹதீஸின் ஒரு பகுதி தமிழிலே எடுத்து எழுதப்பட்டு அதன் கீழே உலகிலுள்ள முதல் 5 உயரமான கட்டிடங்களின் படங்கள் பெயர்கள் பதியப்பட்டு வலைதளங்களிலே ஒரு பதிவு இடப்பட்டுள்ளது. இங்கு பதியப்பட்டுள்ள ஹதீஸ் சஹீஹானதா என்பதே இங்கு தொடுக்கப்பட்டுள்ள கேள்வியாகும். வஹியின் 2 பகுதிகளில் ஒன்றாகிய சுன்னா என்ற நபியுடைய ஹதீஸ்கள் பதிவாகியுள்ள நூல் பல நூற்றுக்கணக்கான நூல்கள் இருக்கின்றன. சஹீஹான ஹதீஸ்களை மட்டுமே கொண்டதாக தொகுக்கப்பட்ட ஹதீஸ் நூல்களிலே முதல் நிலையிலுள்ள சஹீஹுல் புகாரி என்பது என்னதான் இருந்தாலும் மனிதன் என்ற வகையிலே அதிலே ஒரு சில செய்திகள் சஹீஹ் அல்ல என்பதை ஹதீஸ்களை வல்லுநர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அந்த விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு செய்திகளை தாண்டி சஹீஹ் புகாரியில் உள்ள நபியை தொட்டும் அறிவிக்கப்படுகின்ற அறிவிப்பாளர் வரிசைகளுடனான அத்தனை செய்திகளும் சஹீஹானது என்பதே அது பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை விடயமாகும். அந்த வகையில் இந்த ஹதீஸும் சஹீஹானதே ஆகும். அதாவது அரேபிகள் மிகவும் பெருமதியற்றதாக கருதுகின்ற கருத்த நிற ஒட்டகைகள், இவற்றை மேய்ச்சுவதில் ஈடுபடுவதன் மூலம் பொருளாதாரத்தில் மிகவும் தங்கியிருந்த அவர்கள் கட்டிடங்களிலே அவர்கள் போட்டியிடுவார்கள் என்று நபி அவர்கள் மறுமை நாளின் ஒரு அடையாளமாக இதனை கூறுகின்றார்கள். இந்த ஹதீஸ் முற்றிலும் சஹீஹானதாகும். மறுமை நாளின் அடையாளங்கள் 3 வகைப்படும். இந்த உலகம் உட்பட பிரபஞ்சங்கள் அளிக்கப்படுகின்ற அந்த ஒரு நாள், அதிலே இடம்பெறுகின்ற 10 அடையாளங்கள், அது பெரிய அடையாளங்கள். அதே போன்று நடுத்தரமான அடையாளங்கள், சிறிய அடையாளங்கள் என மொத்தம் 3 அடையாளங்கள் இருக்கின்றன. வசதியற்ற நிலையிலிருந்த அரேபியர்கள் முழு உலகிற்கும் அதிக சொத்துடையவர்களாக, உயர் கட்டிடங்களை கட்டுவதன் மூலம் பெருமை அடிப்பவர்களாக மாறுவார்கள் என்ற அந்த செய்தி, இது மறுமை நாள் பற்றிய சிறிய சிறிய அடையாளங்களில் ஒன்றாகும். இன்று அது கண்கூடாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதனைத்தான் இந்த பதிவிலும் எழுதப்பட்டுள்ளது. அதாவது தற்போதே அரபு நாடுகள் அமைத்த புர்ஜ் ஹலீஃபா என்ற அதுதான் உயரமான கட்டிடம் என்று இருக்கின்ற நிலையில் அதனை தாண்டி இன்னும் இரு கட்டிடங்கள் கட்டுவதற்கான திட்டங்கள், முயற்சிகள் இந்த அரேபிகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே வஹி மூலம் பேசிய நபி அவர்கள் சொன்ன செய்தி எதிர்காலம் பற்றிய அறிவிப்பு நிதர்சனத்திலே நடப்பதை பார்க்கின்றோம். இஸ்லாம் என்ற ஒரே காரணம் கூறி இன அழிப்பு செய்யப்படுகின்ற இன்றைய நிலையில் அது பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் வெறுமனே பெருமை அடிப்பதற்காக இவ்வாறு உயர் கட்டிடங்களை கட்டுவது தற்போது நடைமுறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை செய்கின்றவர்கள் மீண்டும் ஒருமுறை நாம் செய்வது சரியா என்று அதனை செய்கின்றவர்கள் சிந்திக்க வேண்டும். பொதுமக்கள் அல்லாஹ் வஹி மூலம் சொன்ன குர்ஆன் சுன்னாதான் 100% உண்மை என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவு கூர்ந்து அந்த அல்லாஹுக்கு வழிபட்டு நடக்கின்ற நேர்வழியின் பால் இதனை கொண்டு நாம் திரும்ப வேண்டும். எப்படியோ இந்த ஹதீஸ் சஹீஹானதாகும். இது மறுமை நாளின் சிறிய அடையாளங்களில் ஒன்றாகும். மறுமை நாள் என்பது இந்த உலக வாழ்க்கை அனைத்தும் முடித்து விசாரிக்கப்படுகின்ற நாள் என்பதை உணர்ந்து விசாரணையிலே படைத்தவனின் திருப்தியை பெருமளவிற்கு நேர்வழியிலே நாம் வாழ வேண்டும் என்பதை இது எமக்கு உணர்த்துகின்றது. ஒட்டுமொத்தத்தில் இது சஹீஹான ஹதீஸாகும். மறுமை நாளின் மூன்று வகை அடையாளங்களில் சிறிய வகை அடையாளங்களில் காணப்படுகின்ற ஒரு அடையாளமாக இது காண இருக்கின்றது.